Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ரிசல்ட் அப்டேட். ஸோ ரிசல்ட் வந்து விவோ அசிஸ்டன்ட் எக்ஸாம் நிறைய பேருக்கு முடிஞ்சிடுச்சு. ஸோ அவங்க எல்லாருக்குமே எப்போ ரிசல்ட் வரும்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கானது தான். இப்போ ஆல்ரெடி எக்ஸாம் முடிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து டிசம்பர் மந்த் கண்டிப்பாக ரிசல்ட்டை வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ எக்ஸாம் நடந்துட்டுருக்கு, இன்டர்வியூ நடந்துட்டுருக்கு, அவங்க எல்லாருக்குமே ரிசல்ட் எப்போ வரும்னா ஜான்வரி இல்லை ஃபெப்ரவரி மந்த் கண்டிப்பாக வந்துடும். ஸோ நிறைய பேர் எலெக்ஷன் பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க, இல்லை எஸ்ஐஆர் பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ எஸ்ஐஆர்னால மேபி உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் எப்படியா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த போஸ்டிங் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து மோஸ்ட்லி இப்போ இருக்கும்போதே போஸ்டிங் வெளியிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஜனவரி இல்லைன்னா ஃபெப்ரவரி மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாருக்குமே மோஸ்ட்லி போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ போஸ்டிங் எப்படி பார்க்குறது, எங்கே பார்க்குறது, அந்த பற்றின வீடியோ தான். ஸோ நீங்கள் இது இந்த ஒரு கீழே ஒரு பிக்சர் ஆட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இதுலேயே இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பணியிடை வழங்கி ஆணையிடுதல். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் லைன் மென்ஷன் பண்ணி வெப்சைட்டில் வெளியிடுவாங்க. ஸோ வெப்சைட்டில் எப்படி வரும்னா, ஸோ உங்கள் யார் யாரெல்லாம் லிஸ்ட்டு மெரிட் லிஸ்ட் இருக்கோ அந்த மெரிட் லிஸ்ட் எல்லாமே வந்து வெப்சைட்டில் போட்டுருவாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போய் செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் வந்த அப்புறம் தான் உங்களுக்கு வந்து கால் லெட்டர் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக வரும். ஸோ இது எப்படி இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறேன்னா, already twenty twenty three January month எல்லாருக்குமே வந்து ஜான்வரி ஃபெப்ரவரி மந்த்து ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் வந்துட்டு அப்புறம் தான் அவங்க எல்லாருக்குமே ஆர்டர் காப்பி கையில் வந்திருக்கு. ஸோ வெப்சைட்டில் வந்திருக்கு, அது எப்படி பார்க்கணும், அந்த வெப்சைட் எப்படி செக் பண்ணுறதுங்கிறது மட்டும் தான் இந்த வீடியோ. ஸோ ஒன்றுமே இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு கூகுள் குரோம் இது எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் எடுத்திருக்கேன். So Erode Erode district V A O assistant exam twenty twenty three. இதுக்கு முன்னாடி ரிசல்ட் வந்து இந்த மாதிரி வந்தது இப்படி தான் வச்சு ரிசல்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணாலே நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இங்கே வந்து நிறைய இது வந்து இவங்க எல்லாருமே என்னென்னா ப்ரைவேட்டாக ஒரு இன்ஸ்டிடியூட் நடத்துவங்க, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் வச்சுருப்பாங்க. ஸோ அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணி அதில் போய் பார்க்குறத விட Erode dot N I C dot in. இப்போ நீங்கள் வந்து திருச்சியில் இருக்கீங்கன்னா Trichy Irapalli dot N I C dot in. இப்போ கன்னியாகுமரியில் இருக்கீங்கன்னா Kanyakumari dot N I C dot in. இதுதான் ஃபார்மேட். ஸோ இந்த மாதிரி வெப்சைட் எங்கே இருக்குன்னு நீங்கள் கீழே கூட தேடி எங்கே இருக்கோ அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணால் இங்கே வந்துடுச்சு பாருங்கள். ஈரோடில் தாலுக்கா வைஸ் இது வந்து மேஜராக வந்து ரிசல்ட் வெளியிடுவாங்க. ஸோ ஈ ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் ஈரோடு தாலுக்காவில் நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். ஸோ இது நமக்கு இப்போ தேவையில்லை. போஸ்டிங் ஆர்டர்னு இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் மெயின். போஸ்டிங் ஆர்டரை போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, பணியிடை வழங்கும் வழங்கிய ஆணையிடுதல். ஸோ டேட் என்னென்னா அவங்க எல்லாருக்குமே ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்திருக்கு. ஸோ இது ஒன்றுமே இல்லை, நான் வந்து இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு போட்டு தேடினதுனால இருபத்தி மூணோட டீட்டெயில்ஸ் நமக்கு வந்திருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துட்டுன்னு தெரிஞ்ச அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பரில் வந்தால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் போட்டு சர்ச் பண்ணுங்கள், இல்லைன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்னு போட்டு சும்மா அடித்து நார்மலாக செக் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எப்படி ரிசல்ட்டுன்னா இங்கே ஆணை எதை பற்றி அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரிசல்ட் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், இல்லை கணவர் பேர் என்னவோ அது. ஸோ உங்கள் வீட்டோட அட்ரஸ்ஸு, இங்கே வந்து உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர், ஸோ இந்த வந்து கிராமத்தின் பெயர், எந்த கிராமத்தில் உங்களுக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த ஈரோடு மாவட்டம் ஈரோடு தாலுக்காவில் மட்டும் ஏழு பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதோட நிபந்தனைகள் என்னென்னலாம் கண்டிஷன் அது அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ஃபுல்லாக படிக்கணும்னா நீங்கள் இதே மாதிரி போய் சர்ச் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ரொம்ப பெருசாக போய்டும். நான் ஷார்ட்டாக இதில் ரெண்டு டைப் இருக்குது மெயினாக சொல்லிடுறேன். இன்னொரு டைப் என்னென்னா ஆர்டர் எப்படி உங்களுக்கு போஸ்ட்டில் வரும் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. ஸோ நான் அதையுமே சொல்லிடுறேன். யா இது நிறைய பேர் ஃபஸ்ட்டு ஈரோடோடது நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? இது வந்து இன்னொரு மாவட்டத்தோடது கூட போட்டு பார்த்தேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாம் தேதி போட்டிருக்காங்க. அதுவுமே இதே ப்ரொசீஜர். ஸோ எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாரோட டீட்டெயில்ஸ். ஸோ திருவள்ளூர் மாவட்டம் எக்ஸ்டர்னா என்ன கோட்டாவில் எம்பிசி கோட்டா, பிசி கோட்டா, பிசியில் ஜீனா ஜென்ரல், எஸ்சியில் ஜீனா எஸ்சியில் ஜென்ரல், ஸோ அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இன்னொரு மாடல் இன்னொரு மாடல்லாம் என்ன ப்ரோ அப்படின்னா இதுதான். ஸோ உங்களுக்கு எப்படி வந்து ஆர்டர் லெட்டர் போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி வரும் அதுதான். இது வந்துருச்சுன்னா உங்களுக்கு வேலை கிடச்சிச்சு, நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து இப்போ இது வந்து ராஜபாளையத்தோடது. ஸோ அந்த ராஜபாளையத்தோட டீட்டெயில்ஸ் மேலே போட்டிருக்காங்க. இதை வந்து ஆர்டரை யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ என்ன டேட், ராஜபாளையத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வந்திருக்கு. ஸோ இது அதே தான் பொதுப்பணித்துறை கீழே நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். கிராம உதவியாளர் தேர்வு விருதுநகர் மாவட்டத்துக்கான இது டீட்டெயில்ஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பணி நியம் நியமனம் செய்து ஆணையிடுதல் தொடர்பாக அப்படின்னு போட்டு இதுதான் பொருள், இந்த லெட்டரோட பொருள். ஸோ பார்வைங்கிறது நிறைய டீட்டெயில்ஸ் போட்டிருப்பாங்க, அதை பற்றி நம்ம பெருசாக ஒன்றும் இப்போதைக்கு பார்க்க தேவையில்லை. ஸோ இதில் வந்து என்ன மெயினாக பார்க்கணுன்னா உங்களோட சேலரி. ஸோ பதினோராயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளே உங்களோட சேலரி. இது வந்து லெவல் சிக்ஸ் போஸ்டிங் தான். லெவல் ஏற ஏற உங்களுக்கு போஸ்டிங்கில் சேலரி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது எப்படின்னா என்ன இது என்ன கோட்டால உங்களுக்கு கிடச்சிருக்கு, பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினர் முஸ்லீம் அல்லாதவர் அப்படின்னா பீஸ்லேயே முஸ்லீம்னு ஒரு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு சீட் அரேஞ்சிங் இருக்கும். ஸோ அது இல்லை, இது வந்து நார்மல் பிசி. ஸோ அதில் வந்து என்ன பாலினம்னா பொது. ஸோ பாலினம் பொது என்ன ப்ரோ அப்படின்னா நிறைய பேர் லேடிஸ்க்குன்னு கோட்டா இருக்கும், அந்த லேடிஸ் கோட்டாவில் வேலை கிடச்சிருக்காது, பொதுவாக கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து யா முன்னுரிமை இருக்கா இல்லைன்னா இவருக்கு முள் முன்னுரிமையில எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இப்போ எக்ஸாம் எழுதியிருக்காரு, அதை வச்சு தான் இந்த வேலை வாங்கியிருக்காரு. அவரோட பேர், அவரோட ஊர் டீட்டெயில்ஸ், அவருக்கு எந்த இடத்துல போஸ்டிங். ஸோ இதில் வந்து நிபந்தனைகள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாமே போட்டு இங்கே வந்து வருவாய் வட்டாட்சியர் சைன் போட்டிருக்காரு ராஜபாளையத்தோட. ஆமாம், இதோட உங்களுக்கு வந்து முடிஞ்சிடுங்க. இதில் வந்து பெறுநர்னு போட்டு ஆமாம் பெரு லெட்டரோட இது இப்படி தான் டூ வந்து இந்த உங்களோட பேர் போட்டு வந்துடும். அவ்வளோதான், இவ்வளோ தாங்க உங்களுக்கு இது வந்து மெயின் வந்து இவ்வளோ தான். ஸோ இது யார் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் கலெக்டரோட இதில் தான் வரும் மெயினாக.
இது வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் விருதுநகர். ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஒரு டீட்டெயில்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, யார் யார் கொடுத்துன்னு. ஸோ உங்களுக்கு ஆர்டர் காப்பிங்கிறது இவ்வளோ தான். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட வட்ட ஆட்சியர் யார் இதை வந்து போட்டிருக்கா, டேட் என்னன்னு போட்டு, ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் நேமு, நீங்கள் என்ன போஸ்டிங்கில் இது பண்ணுறீங்க, உங்களுக்கு முன்னுரிமை இருக்கா இல்லையா, உங்களோட டீட்டெயில்ஸு, எந்த ஊரில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து ஆர்டர் காப்பி. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கண்டிப்பாக இதே ஃபார்மேட் இப்படி தான் உங்களுக்கு வந்து வரும். ஸோ மேபி நான் ஃபஸ்ட்டு ஃபார்மேட் சொல்ல மாதிரி வரிசையாக ஒரு இருபது பேர் முப்பது பேர் கொடுக்கலாம், ஆர் இந்த மாதிரி தனித்தனியாக ஆர்டர் காப்பி கொடுக்கலாம். ஸோ ஆல் the best, எல்லாருமே கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ விவோ அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு அப்புறம் பஞ்சாயத்து செக்ரட்டரி, அது வந்து விவோ அசிஸ்டண்ட்டோட கொஞ்சம் சேலரி நிறையா இருக்கும்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றின வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதோட டீட்டெயில்ஸுமே கேட்டுட்டு வரேன். அதே மாதிரி வி இது பஞ்சாயத்து செக்ரட்டரி எக்ஸாம் நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களுக்கு இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் அந்த இது வந்துடுச்சு. ஸோ அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது வெப்சைட்டில் போய் கற்றுக்கணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அதை பற்றிய வீடியோவும் போடுறேன். So thank you, have a great day, bye.